என்னங்க இப்படியெல்லாம் பர்ஃபார்ம் பண்றீங்க, இதெல்லாம் நம்பலாமா வேண்டாமான்ற மாதிரி நடந்து முடிஞ்ச மேட்ச் தான் வந்து பார்த்தீங்கன்னா India versus England first test first டேவோட ரிப்போர்ட்டே அப்படின்னு சொல்லிக்கலாம். எஸ், டாஸ் வின் பண்ண வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பேட்டிங் ஆடுறோம், ஹைதராபாத் பிச்சை பற்றி எங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும், நாங்கள் பேட்டிங் ஆட போகிறோம், நீங்கள் போய் போலிங் போடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. முக்கியமாக இந்தியன் ஸ்குவாடில் வந்து பார்த்தீங்கன்னா விராட் கோலி கிடையாது. அதுக்கு பதிலாக யாரை போடலாம்னா கே எல் ராகுலை போட்டிருக்காங்க. ஆனால் விக்கெட் கீப்பர் அவரான்னு கேட்டிங்கன்னா கிடையாது, கேஎஸ் பரத்தை போட்டாங்க. தெளிவான முடிவியா அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கும்போது ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக டக்லட்டும் கார்வலேவும் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் ஆனாங்க. ஓப்பனிங் வந்து ஓரளவுக்கு சுமாராக ஆரம்பித்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக ஜொலிக்கலன்னு தான் சொல்லலாம். ஐம்பத்தஞ்சு ரன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொதல் விக்கெட்டை பறி கொடுத்து விட்டார்கள் அஸ்வின் பாலுக்கு. டெஸ்ட் மேட்ச்னா போதும், சின்ராசை கையில் பிடிக்க முடியாதுன்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மொதல் விக்கெட்டை அது டக்லட் விக்கெட்டை முப்பத்தஞ்சு ரன்னு காலி பண்ணிட்டாரு. அதுக்கடுத்து வந்து பாப்பியை வந்து பார்த்தீங்கன்னா பாப்பி பாய் பாய் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பெப்பேன் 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 அப்படின்ற மாதிரி ஒரு ரனுக்கு காலி பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் ரூட் வந்து அப்படி ரூட்டை வந்து நாங்கள் எடுக்கிறோம் பாருங்க அப்படின்னு இருக்கும்போது ரவீந்திர ஜடேஜா நானே எடுத்துக்கிறேன்னு இருபத்தொம்பது ரன் காலி பண்ணி கார்லேவையும் அஸ்வின் காலி பண்ணிட்டா. அப்படி ரவீந்திர ஜடேஜாவும் அஸ்வினுக்கும் ஒரு போட்டி, ஆளுக்கு ரெண்டு விக்கெட்டா அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கும்போது பேரிஸ்டோவும் ஸ்டோக்ஸும் ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் அமைச்சாக வேண்டிய சுச்சுவேஷன், நாங்கள் அமைச்சே தீர்வோன்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பார்ட்னர்ஷிப்பை பில்ட் பண்ணாங்க. கேப்டன் பென் ஸ்டோக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எழுபது ரன்னை தாண்டிட்டா அப்படி மனுஷன் நல்ல பார்ட்னர்ஷிப் அமைச்சார் பேரிஸ்டோ கூட. பேரிஸ்டோ முப்பத்தேழு ரன் அடிச்சா அப்படி போயிட்டு இருக்கும்போது அக்ஷர் பட்டேல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விக்கெட் எடுத்து காலி பண்ணிட்டார். ஸ்டோக்ஸ் விக்கெட்டை பூம்ரா நான் காலி பண்ணுறேன், நான் அதுக்கு இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவர் காலி பண்ணார். அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா விக்கெட் கீப்பர் ஃபோக்ஸை வந்து பார்த்தீங்கன்னா நாலு ரன்ல காலி பண்ணிட்டாங்க. அதை தொடர்ந்து அகமது வந்து அப்படியே அவரை பதிமூணு ரன்ல பூம்ரா காலி பண்ணிட்டார். அப்படி டாம் ஹாட்லியை வந்து பார்த்தீங்கன்னா ஜடேஜா இருபத்தி மூணு ரன்ல காலி பண்ணிட்டாரு. மார்க் வுட் அஸ்வின் பதினோரு ரன்ல காலி பண்ணிட்டாரு. என்னங்க என்னங்க காலி பண்ணிட்டாரு காலி பண்ணிட்டாரு. ஆமாங்க, இரநூத்தி நாற்பத்தாறுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து விக்கெட் கடைசி வரைக்கும் முக்கித்தனே அடிச்சா அப்படி ஸ்டோக்ஸ் எழுபது ரன் தாண்டல, அது வேற விஷயம்னு வச்சுக்கோங்களேன். இரநூத்தி நாற்பத்தி ஏழு நம்ம ட்ரையல் பண்ணி அடிப்போம் வாங்க காய்ஸ் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மாவும் யஷ்வாலும் ஓப்பனிங் ஆனா சுமாரான பார்ட்னர்ஷிப். அவர் இருபத்தி ஏழு பாலுக்கு இருபத்தி நாலு ரன் ஓடிஐ மாதிரியே நினச்சி ஆட ஆரம்பிச்சிட்டார் ரோஹித் சர்மா அப்படின்ற மாதிரி இருக்கும்போது மூணு ஃபோர் அடிச்சுட்டு அவுட் ஆகிட்டு அப்படி மனுஷன். ஜெஷ்வாலும் நம்ம சுப்மன் கில்லும் அந்த பார்ட்னர்ஷிப் பில்ட் பண்ணி வந்து ஜெஷ்வால் வந்து டி டுவெண்ட்டிலே நினச்சி ஆடிட்டு இருக்காரு. எழுபது பாலுக்கு எழுபத்தாறு ரன் மனுஷன், மூணு சிக்ஸ் ஒம்பது ஃபோர்னு வந்து பிரித்து எடுத்துட்டு இருக்காரு. இந்தியா ட்ரையல் பை நூற்றி இருபத்தி ஏழு ரன். எனக்கு தெரிஞ்ச வின்னிங் பாசிபிலிட்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா எழுபது பெர்சன்ட் இந்தியாவுக்கு தான் இருக்குன்னு சொல்லிக்கிட்டு டே டூ எதிர்பார்த்து காத்திருக்கோம். இன்னும் அப்டேட் ஸ்டார் நாங்கள் ரெடியாக இருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம தினமலரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.